இனிய தமிழ் பேசும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கப் போகிறோம். சிம்ம லக்னத்தை சேர்ந்த நண்பர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசியில் இருந்து தனது மூன்று விதமான பார்வைகளால் மூன்று இடங்களை பார்க்கிறார். குரு பகவானின் ஸ்தான மற்றும் பார்வைகளால் கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். குரு பகவான் இதுவரை பாக்யஸ்தானத்தில் இருந்து பலவிதமான யோக பலன்களை நடப்பு தமிழ் வருடத்திலே கொடுத்திருப்பார். ஸ்தான ரீதியாக பார்த்தால் குரு பகவான் 10ஆம் வீட்டிற்கு வருவது சரியல்ல என்று கூறலாம். இதில் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பிறந்த நேர ஜாதகப்படி தற்சமயம் நடக்கக்கூடிய தசா புத்திகள், பிறந்த நேர ஜாதக கிரக நிலைகள் எல்லாம் சரியாக இருந்தால் 10ஆம் வீட்டு குருவை பற்றி அச்சப்பட ஒன்றுமே இல்லை. குரு பகவான் தனது பார்வைகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் என்று பார்ப்போம். முதலிலே குரு பெயர்ச்சி ஆனவுடன் குடும்பத்தில் பலவிதமான சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இயல்பாகவே தேடிவரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வளைகாப்பு, கிரகப்பிரவேசம் இன்னும் பலவிதமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடக்ககும். பொருளாதார ரீதியாக இந்த வருடம் மிகவும் ஏற்றமானதாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் யாவும் தீரக்கூடிய அளவிற்கு தன வருவாய் மிகவும் அமோகமாக இருக்கும். உங்களுடைய வாக்கிற்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். செல்வாக்கு உயரும். பலர் நிலம் அல்லது மனை வாங்குவார்கள். புது வீடு கட்டுவார்கள். சிலர் புது வீடு வாங்குவார்கள். வாடகை வீட்டில் வாழ்ந்தவர்களும் புதிய சொந்த வீட்டிற்கு குடியேறுவார்கள். புதிய வாகனங்களை வாங்குவார்கள். சிலர் வாகனங்களை மாற்றுவார்கள். கல்லூரி மற்றும் மேற்படிப்பு படிக்கும் அன்பர்கள் எல்லோருக்கும் இந்த வருடமானது மிகவும் யோகம் நிறைந்த வருடமாக இருக்கும். கல்வி சார்ந்த எல்லாவிதமான கனவுகளும் விருப்பங்களும் ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும். நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவையும் இந்த வருடத்தில் நீங்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், மனம் சார்ந்த பிரச்சினைகள் ஏதேனும் இருந்தால் கூட அவையும் இந்த வருடத்தில் சரியாக கூடிய வாய்ப்புகள் இயல்பாகவே அமையும். இந்த வருடத்திலேயே நீண்ட நாள் உடல் பாதைகள் ஏதேனும் இருந்தாலும் அவையும் நிச்சயமாக நீங்கி நல்ல உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவீர்கள். எதிரிகளால் தொல்லைகள் அனுபவித்து வந்தாலும் அவையும் நீங்க பெற்று நிம்மதி அடைவீர்கள். சிலருக்கு எதிரியே நண்பர்களாக மாறுவார்கள். கோர்ட் கேஸ் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த வருடத்தில் சாதகமான தீர்ப்பு வரும்.
கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த வருடமானது எப்படி இருக்கும் என பார்ப்போம். இந்த வருடத்தில் பொருளாதார நிலையானது மிகவும் உயர்ந்து நிற்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். புதிய வீட்டுக்கு குடியேறுவீர்கள். சில பேருக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் வரும். பொருளாதார நிலை மற்றும் வசதி வாய்ப்புகள் யாவும் மிகவும் உயர்வடையும். அரசியல் துறையினருக்கு இந்த வருடமானது மிகவும் முக்கியமான ஆண்டாகவே இருக்கும். சில புதிய பொறுப்புகளும் கடமைகளும் தேடி வரும். உங்கள் கட்சியிலேயே ஏற்கனவே இருக்கின்ற பொறுப்போடு இன்னும் புதிய பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பொருளாதார நிலையும் மிகவும் உயரும். உங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு கூடும். சமுதாயத்திலே மதிப்பும் அந்தஸ்தும் மிகவும் உயர்நிலை அடையும். அடுத்ததாக பங்கு வர்த்தகத்தில் மற்றும் சொந்த தொழில் செய்யும் அன்பர்களுக்கு இந்த வருடமானது எப்படி இருக்கும் என பார்ப்போம். அன்பர்களே, உங்களுக்கும் இந்த வருடத்தில் மிகவும் சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றம், உயர்வு நிச்சயம் வரும். பொருளாதார நிலை பல மடங்கு உயரும். நீண்ட நாள் கனவான வீடு வாங்குவதும் விலை மதிப்புமிக்க வாகனங்கள் வாங்குவதும் இந்த வருடத்தில் நிச்சயம் வரும். அதற்கான பணம் மிகச் சுலபமாக கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து இந்த வருடத்தில் மிகவும் உயர்ந்து நிற்கும். அரசாங்க மற்றும் தனியார் துறைகளில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு உங்களுடைய பதவியிலே சில மாற்றங்கள் வர வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பதவி உயர்வுகளும் இடம் மாற்றங்களும் ஏற்படடும். உங்களுடைய மனநிலையை அதற்கேற்றவாறு தயார்படுத்திக் கொள்வது மிகவும் உத்தமம். உங்களுடன் பணியாற்றும் அன்பர்கள் யாரேனும் இது நாள் வரை எதிரிகளாக இருந்திருந்தாலும் அவர்களும் நண்பர்களாக மாறுவார்கள். விவசாயத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்காத மகசூல் இந்த வருடத்தில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதேபோல் வாகனத்துறை அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு மிகவும் அமோகமாகவே இருக்கும். பொருளாதார நிலையானது மிகவும் உயர்ந்து நிற்கும். நீண்ட நாள் கனவான வீடு வாங்குதல், கட்டுதல், வாகனங்களை மாறுவது அல்லது விற்பது, புதிய வாகனங்களை வாங்குவது போன்ற எதுவாக இருந்தாலும் இந்த வருடத்தில் நிச்சயம் நிறைவேறும். இந்த வருடமானது மிகச் சிறப்பானதாகவே இருக்கும். இதுவரை நாம் குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பார்த்தோம். இனி இந்த வருடத்தில் சனி பகவானால் கிடைக்கக்கூடிய பலன்களை பார்ப்போம். சனி பகவான் கடந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து பலன்களை கொடுத்து வந்தார். 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கும் போது பலவிதமான மனவேதனைகளையும் கடன் பிரச்சனைகளையும் உடல் உபாதைகளையும் சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி அவற்றுக்கெல்லாம் கண்டிப்பாக விடிவு காலம் உண்டு. இதுவரை சந்தித்து வந்த கடன் பிரச்சினைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் நீங்கும். நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். இக்காலத்திலே திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூட வாய்ப்பு உண்டு.
சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும். சிலர் இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த வருடமானது கனவை, ஆசையை நிச்சயம் நிறைவேற்றி வைக்கும். பிரிந்து போன நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களும் உங்களுடன் வந்து சேர்வார்கள். கருத்து வேற்றுமை காரணமாக கணவன் மனைவிக்குள் பிரிவினைகள் ஏதேனும் இருந்து வந்திருந்தாலும் அவற்றிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவி இடையே அந்யோன்யமான, ஆரோக்கியமான, அன்பான உறவுகள் ஏற்படும். விவாகரத்து சம்பந்தமாக சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்கள் யாரேனும் கோர்ட்டிலே கேஸ் போட்டு இருந்தாலும் அவையும் எதிர்பாராத விதமாக சுபத்தன்மையாக மாற்றம் பெற்று மீண்டும் அந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். ஒரு புதிய மண வாழ்க்கையை, ஒரு மகிழ்ச்சிகரமான மண வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதனால் இந்த ஏழாம் வீட்டு சனியானது பல விதத்தில் நன்மைகள் தரக்கூடியதாக இருப்பார் என்பதே நிதர்சனமான உண்மை. நேரம் கிடைக்கும்போது கும்பகோணம் அருகே இருக்கும் ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானை பிரார்த்தனை செய்து வாருங்கள். உங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி பிரார்த்தனை செய்து வாருங்கள். எந்தவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அவை யாவும் நீங்க பெற்று சுபத்தன்மை கொண்டதாக மாறிவிடும். இந்த பலன்கள் யாவும் ராசியின் லக்னத்தின் அடிப்படையில் பொதுவானவைகளே. உங்களுடைய ஜாதகத்திற்கு சரியான தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பதிவினை கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் இப்புத்தாண்டு மிக இனிமையான புத்தாண்டாக அமைய இறைவனை வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள். நன்றி.
பதிவுகளை தொடர்ந்து பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.